ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான மேட்டூர் பங்கின் நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, முக்கியமாக இன்றைக்கு என் முன்னே அழகாக வெள்ளையிலே உடுத்தி கொண்டு உறுதி பூசல் பெற, புது நன்மை பெற கூடி வந்திருக்கின்ற குழந்தைகளே, நாம் எல்லாரும் நம் ஆண்டவர் இயேசுவில் மூவொரு கடவுளில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக நம்பிக்கை அறிக்கை தெரியும் தானே? எல்லாரும் பல முறை அதை அறிக்கையிட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல தந்தையை நம்புகிறேன் என்று சொல்லுகிறோம். பிறகு நிறைய இரண்டாம் ஆளாகிய மகன் இயேசுவை பற்றி சொல்லுகிறோம். எப்படி அவர் பிறந்தார், எப்படி அவர் நமக்காக பாடுபட்டார், மரித்தார், எப்படி அவர் உயிர்த்தெழுந்தார், அதற்கு பிறகு விண்ணகத்துக்கு எழுந்தருளி தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். அவர் இறந்தோரையும் வாழ்வோரையும் நடுத்தீர்க்க மீண்டும் வருவார். இந்த நம்பிக்கை அறிக்கையினுடைய பகுதியைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவர் இயேசு விண்ணகம் எழுந்து சென்றார், தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார், அவர் மீண்டும் வருவார். இன்றைக்கு திருப்பலியில் மத்தியிலே சொல்லப்படுகிற அந்த தொடக்க உரை, ஏன் தொடக்க ஜெபம் எல்லாம் கூட இந்த கருத்தை தான் சொல்லுகிறது. தலையாகிய அவர் சென்ற இடத்திற்கே உடலின் மற்ற உறுப்புகளாகிய நாமும் செல்ல வேண்டும். நல்லா படிக்கிறீங்களோ, நல்ல வேலை செய்கிறீங்களோ, அதை பற்றியெல்லாம் இருக்கிற கவலையை விட எனக்கு என்ன கவலை தெரியுமா? நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும். பிற சபையை சார்ந்தவர்கள் கூட சொல்வார்கள் அடிக்கடி, பரலோகத்துக்கு போகணும் சாமி.
நல்லா சாப்பிட்டு விளையாடிட்டு வீடு கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அழகாக உடுத்திக்கிட்டு இப்படி எல்லாம் இருந்தும் உன்னுடைய ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பிரயோசனம்? விண்ணை நோக்கியவர்களாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். உங்களுக்கு தெரியும் எப்படி நாம் தவக்காலம் நாற்பது நாட்கள் கொண்டாடினோமோ அத்தோட பத்து நாள் சேர்ந்தே உயிர்ப்பின் காலத்தை இப்போது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உயிர்த்தார். காலியான கல்லறை அதற்கு சாட்சி. ஆண்டவர் பல பேருக்கு காட்சி கொடுத்தார். இன்றைக்கு கேட்டோம், நாற்பது நாட்கள் அவர் காட்சி கொடுத்ததாக லூக்கா எழுதியிருக்கிறார். காலையிலே காட்சி கொடுத்தார், மாலையிலே காட்சி கொடுத்தார். ஆண்களுக்கு காட்சி கொடுத்தார், பெண்களுக்கு காட்சி கொடுத்தார். தனியாயிருப்போருக்கு காட்சி கொடுத்தார், குழுவாயிருப்போருக்கு காட்சி கொடுத்தார். ஒருவருக்கு காட்சி கொடுத்தார், ரெண்டு பேருக்கு காட்சி கொடுத்தார், ஏழு பேருக்கு காட்சி கொடுத்தார், பதினோரு பேருக்கு காட்சி கொடுத்தார், பத்து பேருக்கு காட்சி கொடுத்தார், ஐநூறு பேருக்கு காட்சி கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே அந்த காட்சி நின்றது. ஆண்டவர் மறைந்து விட்டார். ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். மேல் நோக்கி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ பக்கவாட்டில் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதை பற்றி கவலை இல்லை. ஆண்டவர் வித்தியாசமாக பிரசன்னமாய் இருக்க போகிறார். அப்போது அவர்களிடம் சொன்னார், தூய ஆவிக்காக காத்திருங்கள் என்று சொன்னார். தூய ஆவிக்காக காத்திருங்கள் என்று சொன்னார். அவர்கள் இப்போதுதான் நீர் இஸ்ராயேலுக்கு மீண்டும் ஆட்சியுரிமையை தரப்போகிறீரோ என்றெல்லாம் கேட்டார்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது எனக்கு சாட்சிகளாக வாழ வேண்டியது. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இன்றைய மார்க்கு நற்செய்தி பகுதிகளை நாம் கேட்டோம். ஆண்டவர் சொன்னார், உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். யார் நற்செய்தி? என்ன நற்செய்தி? நான் தான் நற்செய்தி. என்னை பற்றி சொல்லுங்கள், உங்கள் வார்த்தையால் சொல்லுங்கள், வாழ்க்கையால் சொல்லுங்கள், நான் இருக்கிறேன் என்று. தொடர்ந்து ஆண்டவர் சொன்னார், எல்லா விதமான அற்புதங்களையும் நீங்கள் செய்ய உங்களுக்கு வல்லமையை தருவேன். விஷம், நச்சு உங்களை ஒன்றும் செய்யாது. பாம்புகளை கையால் பிடிப்பீர்கள், உங்களுக்கு வல்லமையை கொடுப்பேன், நோயாளிகளை குணப்படுத்துவீர்கள் ஆண்டவர் சொன்னார். பிறகு அவர் வானகம் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக மார்க் நற்செய்தியில நாம் வாசிக்கிறோம்.
இன்றைய இரண்டாவது வாசகம் மிக அழகாக சொல்லுகிறது. ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்று நம்புகிறீர்களா? ஆண்டவர் தந்தையின் வலப்பக்கத்திலே வீற்றிருக்கிறார் என்று நம்புகிறீர்களா? ஆண்டவர் மீண்டும் வருவார் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பவுல் எழுதுகிறார், எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நாம் வாசிக்கிறோம். என்னவெல்லாம் சொல்லுகிறார் பாருங்கள். இன்றைக்கு பவுலடியார் எப்படி இருக்கணுமா? உங்கள் அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நடத்துங்கள். பாருங்க, அன்பார்ந்த உறுதி பூசல் பெறப்போகின்ற பிள்ளைகளே, அண்மையிலே திருமுழுக்கு பெற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். ஒரு பிஷப்னா பிஷப்பா அழைக்கப்பட்டதற்கேற்ப வாழ வேண்டும். ஒரு பங்கு தந்தை என்றால், அருள் பணியாளர் என்றால் அதுக்கேற்ப வாழ்க்கை நடத்தணும். ஒரு அருள் சகோதரி என்றால் அதற்கேற்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். திருமுழுக்கு பெற்றோம் என்றால் அதற்கேற்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். ஜெயிலில் இருந்த பவுலுக்கு இதுதான் கவலையா இருந்தது. இவங்கெல்லாம் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிறாங்க, பழமையான பங்கு மக்கள் என்று சொல்லுகிறார்கள், அதுக்கேற்ற மாதிரி நடக்கிற மாதிரி தெரியலையே. இவங்க சொல்றது ஒண்ணு, வாழறது ஒண்ணா இருக்குதே. நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்பிக்கை இருக்கிறது என்றால் உயிர்த்த ஆண்டவரில் நீங்கள் உண்மையாகவே உங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கேற்ப நீங்கள் வாழ வேண்டும். அழைப்புக்கேற்ப வாழ வேண்டும். நீ ஒரு டீச்சர் மாதிரியா நடந்துக்கிற, நீ ஒரு ஆபீசர் மாதிரியா நடந்துக்கிற, நீ உண்மையாகவே ஒரு ஊர் தலைவன் மாதிரியா நடந்துக்கிற. சாமி கேட்கிறார் பாருங்க, உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். சில பேரை பார்த்து சொல்றோம், நீ பேசுற பேச்சையா இது? உண்மையாகவே உன்னுடைய படிப்புக்கேற்ப உன்னுடைய நிலைக்கேற்ப நீ பேசுகிறாயா என்று நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. பாருங்கள், இன்றைக்கு எல்லாரா, இந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, மேட்டூர் பங்கு மக்கள் எல்லாரும், சேலம் மறை மாவட்டம் முழுவதும் தங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்பதான் நம்முடைய நம்பிக்கை செயல் வடிவம் பெறுகிறது. தொடர்ந்து பவுல் சொல்றதை பாருங்க, மனத்தாழ்மை வேணுமா? மனத்தாழ்மைனா என்ன அர்த்தம்? நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள் இல்லாம ஒன்னும் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு உணர்றது. அடுத்தவர்கள் வேண்டாம் என்று நினைப்பத, அதுதான் மனத்தாழ்மை. அடுத்தவர்களை மதிப்பது, அடுத்தவர்கள் பேசுவதை உன்னிப்பாக கவனிப்பது, வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை வரவேற்பது, அவர்களை வாசல் வரை வந்து வழி அனுப்புவது, இதுதான் மனத்தாழ்மை. மொபைலை நோண்டிட்டு இருக்கிறது, பேசும்போது வேற எங்கேயோ கவனத்தை சிதறடிப்பது, இதல்ல மனத்தாழ்மை. ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறாரே பாருங்கள். அடுத்தது பாருங்க, கனிவு, பொலைட். சில பேர் வந்து கத்துறது இஷ்டத்துக்கு. எங்கே கத்துறது நடக்குது, இதயம் எங்கே தூரமாக இருக்கிறதோ அங்கே குரலை உயர்த்தி பேசுவது. லவர்ஸ் வந்து கத்துறாங்களா? கத்துறது இல்லை, மெதுவாக தான் பேசுறாங்க. உன்னுடைய இதயம் தூரமாக இருக்கிறது, ஆண்டவரிடமிருந்து தூரமாக இருக்கிறது. கனிவு, ரொம்ப பொலைட்டா இருக்கணும், ஜென்டிலா இருக்கணும். பவுல் எப்படி கெஞ்சி கேட்கிறார் பார். ஜெயிலில் இருக்கிறார், உயிர் தாண்டவரை அவர் கண்டார். ஏன் குரலை உயர்த்தி பேசுகிறாய்? உன்னுடைய ஆர்கியூமெண்ட் வீக்கா இருக்கு, எனவே கத்து. ஆர்கியூமெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா நீ கத்த மாட்ட. உறுதியோடு பேசலாம், குரலை உயர்த்தாதே. கனிவு பவுல் சொல்லுகிறார் பாருங்கள். தொடர்ந்து பொறுமை, பொறுமையா இருக்கிறது. குடும்பத்திலும் சரி, பங்கிலும் சரி, சமூகத்திலும் சரி, பொறுமையாக இருக்கின்ற மக்கள் கூட்டம். தொடர்ந்து பாருங்க, ஒருவர் ஒருவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். பாருங்க, என்னுடைய சுமையை மற்றவங்க மேல சுமத்துறது இல்லப்பா. ஒருவர் ஒருவருடைய சுமையை தாங்கிக் கொள்வது, எல்லாவற்றை விட அதிகமாக ஒற்றுமையை வளர்ப்பது. பவுல் சொல்றார், ஒரே நம்பிக்கை, ஒரே ஆண்டவர், ஒரே தந்தை. ஒற்றுமை இல்லைன்னா எல்லாம் குப்பை. பூசையில மட்டும் சமாதானம் சமாதானம் சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்க சண்டை போட்டவங்களா? கிடையாது. சும்மா சடங்காக சம்பிரதாயமாக நடந்து கொள்வது. மனசுல சமாதானம் இல்லை. அக்கா தங்கையோடு அண்ணன் தம்பியோடு பேச்சுவார்த்தை இல்லை. திரு அவையோடு சரியான உறவில்லை. உன்னுடைய ஜெபம் எல்லாம் குப்பை. உன்னுடைய திருப்பலி அர்த்தமில்லாமல் போய்விடுகிறது. ஆண்டவர் மிக தெளிவாக சொல்கிறார், ஒருமைப்பாட்டை வளர்க்க வேண்டும். என்னால் இந்த குடும்பம், இந்த சமூகம் பிளவுபட்டிருக்கிறது என்று யாருமே சொல்லக்கூடாது. ஒற்றுமைக்காக பாடுபடுகிறேன். எப்போது ஒற்றுமை இருக்கும்? அதான் பவுல் சொல்லி இருக்கிறாரு, அழைப்புக்கேற்ற வாழ்க்கை, கனிவு, பொறுமை, தாழ்மை, அப்போதுதான் ஒற்றுமை இருக்கும். இருமாப்பு பிடித்தவர்களுக்கு ஆண்டவருடைய அரசிலே இடமே இல்லை.
உறுதி பூசுதல் பெறப்போகின்ற பிள்ளைகளே, நீங்கள் நல்ல விதமாக மறைக்கல்வி கற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தூய ஆவியினுடைய கொடைகளை பற்றி கேள்விப்பட்டீர்கள் தானே? கேள்விப்பட்டீர்கள். அதே போல தூய ஆவியினுடைய கனிகளை பற்றியும் படித்தீர்கள் தானே? எல்லாவற்றையும் நான் இன்றைக்கு சொல்லவில்லை. போகின்ற இடங்களிலெல்லாம் ஏதாவது ஒரு கொடையை பற்றி நான் பேசுகிறேன். இன்றைக்கு முக்கியமாக கடைசி கொடை, தூய ஆவியின் கொடை என்னது? கடைசி ஏழு கொடைகளிலே கடைசி என்னது? இறை அச்சம். அந்த காலத்துல எங்களுக்கு தெய்வ பயம், தெய்வ பயம் என்று சொல்லி கொடுத்தார்கள். சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த அந்த நல்ல கள்ளன் இந்த கெட்ட கள்ளனை பார்த்து கேட்கிறான். இந்த கெட்ட கள்ளன் என்ன சொன்னான்? அவனே சிலுவையில் தான் தொங்குறான், இருந்தாலும் இயேசுவை பார்த்து, நீ கடவுளின் மகனா, உன்னையும் எங்களையும் காப்பாற்று. ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும் அந்த நேரத்துல. அப்ப இந்த நல்ல கள்ளன் என்ன சொன்னான் தெரியுமா? கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? பிரியமானவர்களே, மேட்டூர் பங்கு மக்களே, இந்த மறையுரையை கேட்கின்ற மற்ற சகோதர சகோதரிகளே, கடவுள் மட்டில் உங்களுக்கு அச்சம் இருக்க வேண்டும். அச்சம் இருந்தால் நம்ம செய்கின்ற காரியங்களை செய்வோமா? மற்றவங்க பேரை கெடுப்போமா? மற்றவர்களை காயப்படுத்துவோமா? மனைவி பிள்ளைகளை கண்ணீர் வடிக்க செய்வோமா? அடுத்தவர்கள் பொருட்களை அபகரிப்போமா? கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்வோமா? நிச்சயமாக கிடையாது. கடவுள் மட்டில் உனக்கு அச்சம் இருக்கிறதா? கடவுள் கேட்கிறார். தூய ஆவியினுடைய முக்கியமான கொடை பாருங்கள். ஆண்டவர் இயேசுக்கே தந்தை கடவுளிடம் அச்சம் இருந்தது. எதுல தெரியுது? ஜெத்செமனி தோட்டத்துல கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தார். சாவை கண்டு பயமா இருக்குதப்பா, ஆனா உமக்கு விருப்பமானா இந்த துன்ப கலம் என்னை விட்டு போகட்டும்.
ஆனால் என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம். இயேசுக்கே பயம் இருந்தது. கிறிஸ்தவ மதம் அன்பின் மதம், மன்னிப்பின் மதம், மென்மையின் மதம், எளிமையின் மதம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இயேசுவே பயத்தை உண்டு பண்ணினார் தன்னுடைய போதனையினோடு. பணக்காரர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, சிரிப்பவர்களே ஐயோ கேடு, திருப்தியாயிருப்பவர்களே ஐயோ கேடு, உங்களை பற்றி எல்லாரும் புகழும் போது உங்களுக்கு ஐயோ கேடு. லூக்கா நற்செய்தியில வாசிக்கிறோம், கேடுன்னு சொன்னாரு. பயம்தானே? ஏன் தெரியுமா? நீங்கெல்லாம் எல்லாம் என்னால் தாண்டா ஆகும், எனக்கு வேலை இருக்கு, பணம் இருக்கு, ஆள் பல இருக்கு, என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? உனக்கு ஐயோ கேடுன்னு சொன்னார் ஆண்டவர். இதெல்லாம் நிரந்தரம் அல்ல. உன்னுடைய திறமை நிரந்தரம் அல்ல, உன்னுடைய கூட்டம் நிரந்தரம் அல்ல. ஆண்டவர் சொல்லுவதை பாருங்கள், நான் தான் நிரந்தரம். அப்புறம் இன்னொரு சமயத்திலும் ஐயோ கேடுன்னு சொன்னார். கப்பர்நாகுமே, பெத்சைதாவே, உனக்கு ஐயோ கேடு. ஏன் சொன்னார்? என் புதுமையை கேட்டீங்க, என்னுடைய போதனைகளை எல்லாம் கேட்டீர்கள், என்னுடைய புதுமையை எல்லாம் பார்த்தீர்கள். பார்த்தா உங்களுக்கு உண்மையாகவே மனம் திரும்ப இஷ்டமில்லையே அப்படின்னு சொன்னார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூணாம் அதிகாரத்துல அந்த பரிசேயர்களை பயங்கரமா திட்டினார். ஐயோ கேடுன்னு சொல்லி ஒரு அதிகாரம் முழுசும் ஆண்டவர் திட்டினார். பயத்தை உண்டு பண்ணினார் ஆண்டவர். பிரியமானவர்களே, நம்முடைய பயம், கடவுள் மட்டில் இருக்கிற பயம் is the beginning of wisdom, ஞானத்தின் தொடக்கம். ஆண்டவர் மீண்டும் வருவார். ஆண்டவருக்கு அஞ்சி நான் நல்லது செய்வேன். ஆண்டவருக்கு அஞ்சி குடும்பத்தாரை பத்திரமாக பாதுகாப்பேன். ஆண்டவருக்கு அஞ்சி திருச்சபையின் தலைவர்களை நான் மதிப்பேன். ஆண்டவருக்கு அஞ்சி என்னுடைய கடமையை செய்வேன் என்று எல்லாரும் வாழ வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார். புனிதமிகு நற்கருணை எவ்வளவு அருமையான ஒரு நிகழ்வு பாருங்கள். ஒரு பொருளை கொண்டு வருகிறோம், ஒரு ஆளை பெற்றுக்கொள்கிறோம். சாதாரண ஆளை இல்லை, கடவுளையே பெற்றுக்கொள்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவருடைய மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரை போல் நினைக்க வேண்டும், பேச வேண்டும், வாழ வேண்டும். அதற்காகத்தான் புனிதமிகு நற்கருணை. கையை நீட்டி நாக்கை நீட்டி நன்மை வாங்கினா போதாது. கையை நீட்டி நாக்கை நீட்டி நன்மை வாங்குவதோடு நின்றுவிட்டு நன்மை செய்யாமல் இருந்தால் மீண்டும் வருவார். ஆண்டவரில் அச்சம் கொண்டிருப்போம். இறை அச்சம்தான் நம்மை நல்ல வாழ்வு வாழ தூண்டும். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசி இறை அச்சத்தில் ஆண்டவரை எதிர்கொண்டு வாழ நம்மை வழிநடத்துவார்களாக. ஆமென்.